எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கானா இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா உள்ள.
சேட்டமுத்து பொம்பளை பொறுக்கின்னு ஒருத்தன் இப்போ பேப்பர் அடி ஒரு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவன் என்ன எடிட் பண்ணியிருக்கான் விளங்காதவனே. ஏன்னா சோறு தானே திங்கா சின்ன போக்கலாம். இப்படி அதிகமாக எடிட் பண்ணியிருக்கல. சேத்த மாட்டு எடுபட்ட மெண்டல் போக்கலாம் கிறுக்கா.
இந்த பேப்பர் அடி 119 போகலாம் வந்தியோ செத்த போட்டு போல வண்டியால அரைஞ்சு கிடந்தியோ திடீர்னு வந்திருக்கல வந்து மாதிரி அகாலாம் மறைஞ்சு அரைஞ்சாலும் தூக்கு மாத்திரை போட்டு போட்டு கிழங்காதவனே. ஓன் படத்தை வைக்க வேண்டியதானே. செத்த மாட்டு போக்கலாம் கிறுக்கா. அதான் ஒளிஞ்சாலும் நினைச்ச மாதிரி வந்து தாழிச்சியா செண்டாளா. சேத்த மாட்டு போக்கலாம். பேப்பர் அடி பாரு 119 சேத்த மாட்டு போக்கலாம்.
பையன் ஒரு ரூபா போடுறது இருக்கு பேங்க பையன் டிஎஸ்ஆர் என்டர்டைன்மெண்ட் ஒரு ரூபா போட்டு கல பையன் அந்த பையன் ஆ இந்த பையன் மாமா பையன் ரூபா மாமாவோட பையன் வேணாம் பையன் நான் கண் செய்ய கண்ணில் கட்டி வச்சுட்டு நினைக்கிறேன். இந்த பொண்ணு சும்மா.
சேட்டை முத்து ஒன்று, சடைமுத்து அது துணை அப்படின்னு ஒரு பேப்பரை போகலாம். ஏன் கதை மெண்டல் கிறுக்கேன் என்ன எடிட் பண்ணிருக்காங்க. இல்லை ஏன்னா இப்படி எடிட் பண்ணிட்டு அலைகிறா கிறுக்கா. ஏன்னா சோறு தின்ட்டு சோறு தானே தின்ட்டான் ஒரு அரைஞ்சு கடலை சோறு தின்ட்டு இல்லாட்டி ஒரு உரத்துக்கு மூளையில போய் முடங்கு விளங்காதவனே. இப்படி எடிட் பண்ணி தொலைச்சிட்டியா செத்த மாட்டு போகலாம் கிறுக்கா. சேத்த மாட்டு போகலாம். தினேசுங்கிற ஒரு மெண்டால் போகலாம். எப்படி அசிங்கமாக அனுப்பியிருக்கான் பாருங்க. அவனுக்கு பணம் கஷ்டமாக இருக்கான். நான் யாரு கூடயாவது படுத்து அவனுக்கு ரூபா கொடுக்கணும். ஆனால் போகலாம் கடலில் போய் விழுற மாதிரியல விளங்காதவனே. சேத்த மாட்டு போகலாம். இல்லை சும்மா கிடக்க முடியல, ஏதாவது எழுதி போட்டு தொலைச்சி கிடக்க கொடுக்கல. சேத்த மாட்டு போகலாம். சேட்டை முத்து தாம வைத்தியசாலைன்னு ஒருத்தன் வந்து அடிச்சியமாக எழுதி பண்ணி போட்டிருக்கான் பார்த்துங்க கிறுக்கேன். அவன் இந்த லோபா கூட எனக்கு வாசிக்க தெரியல பார்த்துருங்க. இருங்கிருக்கும் ஒழுங்கு ஸ்பெல்லிங் தெரிய வரல. விளங்காத போகலாம் ஒருத்தர் அடைச்சிக்கல ஓமத்தை வையில அந்த அது குறைவா இது குறைவா. எடா விளங்காதவனே. சோறு தானே திங்கலை, சோறத்துக்கு வேற எதுவும் திங்காத விளங்காதவனே. ஒருத்தர் அடைஞ்சிக்கல கிறுக்கான்.
பூம் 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 மாட்டுக்கார நீ சொன்ன வீட்டுக்கார.
வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி.
991 பேப்பர் அடி போகலாம். எப்படிலாம் எழுதி பண்ணி தான் பாருங்க. ஏன்னா விளங்காதவனே இப்படி எழுதி பண்ணி கிடக்காத செத்த மாட்டு போகலாம். ஒரு தடஞ்சு கிடல விளங்காதவனே அசிங்கமாக எட்டு போட்டு தொலைச்சிருவே போட்டு விளங்காதவன். சோறு தானே திங்கலை சேத்த மாட்டு. சாணி முத்து 108ன்னு ஒரு ஐடி ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. விளங்காதவன் செத்த மாட்டை போகலாம். இப்படி அதிகமாக எதுக்கு அதிகமாக போட்டுருக்கான். எழுதி போய் இப்போ ஐடி ஓப்பன் பண்ணிடலாம எங்கே ஊர் போகிறதா உத்தேசம்னு எழுதி போட்டுருக்கானா கிறுக்கா. சேத்த மாட்டு போகலாம். இல்லை சும்மா கிடக்க முடியல. எங்கே உத்தியத்தை போகிறோம் உனக்கு இல்லை போகலாம். ஒரு அரைஞ்சு கடலை முட்டா போகலாம்.
எங்கிற 999 பேப்பரே போகானே சும்மாவே கிடக்க முடியாம இருங்க. இல்லை எப்போ பார்த்தாலும் எடிட் பண்ணி கிடக்கே இல்லை. எல்லாம் சோறு தான் திங்க கரெக்ட் கிரிட்டு போகலாம். எப்போ எடிட் கிரிட்டு எடிட் பண்ணி கிடைக்கே உலகாத வேணாம். ஒருத்தன் அலைஞ்சு கிடல சேத்த மாட்டு போகலாம். உன் வாயை மண்ணையை போடுறது சும்மா கிடக்க முடியல. எருமை மாட்டு மழை பாஞ்ச வா ஓன்னு கிடக்கல எடிட் பண்ணிக்கிட்டு சேத்த மாட்டு போகலாம்.
அப்படி இப்போ தான் முழிச்சேன். பார்த்தீங்களா அந்த காலத்து குலுக்கே பாருங்க என்ன அழகா இருக்குது. பித்தால இட்லி சட்டி. எப்பா நம்ம எந்த காலத்தில் பார்க்க போகிறோம் பாருங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்க. குலுக்காதில் ஒரு ஓட்டை. ஆமாம், இது ரொம்ப அதிசயமான பொருளாக இருக்குது. எனக்கே வித்தியாசமாக இருக்குது. அதான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.